Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முறுக்கு எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா, அரிசி மாவு, உளுந்த மாவு ஒரு கப், சீரகம், ஓமம், காயப்பொடி, உப்பு, எள்ளு, எண்ணெய். அரிசி மாவு ரெண்டு டம்ளர் அரைச்சி எடுத்த மாவு, ரெண்டு டம்ளர் அரிசியை நனைய போட்டு ஊற வச்சு அரைச்ச மாவு. எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சூடாகட்டும். மாவு ரெடி பண்ணிக்கலாம். மாவில் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, ஓமம் சேர்த்துக்கோங்க, எள்ளு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, காயப்பொடி சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டம்ளர் அரிசி மாவுக்கு அரை டம்ளர் உளுந்த மாவு சேர்த்துக்கோங்க. உளுந்த மாவையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நல்லா தண்ணி, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, மிதமாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் நல்லா பிணைஞ்சிக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி எதுக்கு சேர்க்கோம் அப்படின்னாக்கி, நம்ம முறுக்கு போடப்போ அந்த முறுக்கு வெளியில் பொங்கி எண்ணெய் தெறிக்காமல் இருக்கிறதுக்காக புளி சேர்க்குறோம். கொஞ்சமாக ஒரு பீஸ் புளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மாவு கூட கொஞ்சமாக நெய் இல்லை அப்படின்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாயிரும். அதுக்கப்புறம் முறுக்கு போடலாம். முறுக்கு போடக்கு நம்ம முறுக்கு அச்சு எடுத்துக்கோங்க. இடியாப்ப குழலில் முறுக்கு அச்சு தனியாக இருக்கும். அந்த முறுக்கு அச்சை எடுத்து இடியாப்ப குழலில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கோங்க. மாவு சேர்த்து நல்லா இடியாப்ப குழலில் பூட்டிக்கோங்க. பூட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம முறுக்கு சுடலாம். நம்ம அடுப்பில் இந்த மாதிரி இடியாப்ப குழல் எடுத்து சுற்றி முறுக்கு சுட்டுக்கலாம். எண்ணெய் உள்ளே நம்ம சுற்றியும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கரண்டியில் நீங்கள் கொஞ்சமாக முறுக்கு புழிஞ்சிட்டு அதையும் நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயில் முறுக்கு புழிஞ்சி போட்டாச்சு. முறுக்கு நல்லா வெந்துட்டுருக்கு. கொஞ்சமாக கலர் மாறணும். ரெண்டு பக்கமும் திருப்பிக்கோங்க. நல்லா வேகட்டும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் நீங்கள் அடுத்த பக்கம் மாற்றிக்கோங்க. ரெண்டு பக்கம் கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயிலேயே நம்ம போடாமல் ஒரு கரண்டி எடுத்து அதில் கொஞ்சமாக முறுக்கை சுற்றிட்டு நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அது எப்படி அப்படின்னா, ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி மேலே இந்த மாதிரி முறுக்கு சுற்றிக்கோங்க. முறுக்கு சுற்றிட்டு அந்த கரண்டியை வச்சு நம்ம எண்ணெயில் விட்டுக்கோங்க. எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சும் நம்ம முறுக்கு ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி செஞ்சால் நல்லா முறுக்கு ஷேப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் முறுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நல்லா கலர் மாறணும். ரெண்டு பக்கமும் கலர் மாறின பிறகு நீங்கள் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாறணும், நீங்கள் பிளேட்டு மாற்றிக்கோங்க. சுவையான முறுக்கு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.